ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இளைய கேப்டன் shanmugapandian அவர்கள் நடிப்பில் நம்ம கொம்பு சீவி திரைப்படத்தோட ஒரு பெரிய அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், வார வாரம் நம்ம திங்கக்கிழமை புது படங்கள் வந்து எந்தெந்த திரைப்படம்லாம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு வீடியோ வந்து போடுவோம். ஸோ அதில் கடைசி ஒரு சில செகண்ட் வந்து நம்ம கொம்பு சீவி திரைப்படத்தை பற்றி வார வாரம் வந்து பேசுவோம். சின்ன அப்டேட் கிடச்சாலும் நம்ம ஒரு வீடியோ வந்து உருவாக்கி பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் இப்போ ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. இது ஒரு மிக முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு அப்டேட்டு, எப்போ வரும் அப்படின்றத வந்து சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வருடத்தில் நம்ம இளைய கேப்டன் shanmugapandian அவர்களுக்கு ஒரு கமர்ஷியலாக பாக்ஸ் ஆஃபீஸ் வணிக ரீதியாக ஒரு ஹிட் மூவி வந்து கிடச்சிது. அந்த திரைப்படம் தான் படைத்தலைவன். ஸோ படைத்தலைவன் திரைப்படம் ஜூன் 13ஆம் தேதி வந்து வெளியாகி ஸோ கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து ஒரு 9 கோடி கிட்ட வந்து வசூல் செய்து அந்த திரைப்படம் வந்து வணிக ரீதியாகவும் சரி வியாபார ரீதியாகவும் சரி ஒரு வெற்றி திரைப்படமாக வந்து அமைஞ்சுது. மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் வெற்றி அப்படின்னு இல்லாட்டினாலும் ஸோ வசூல் ரீதியாக அந்த திரைப்படம் வந்து ஒரு வெற்றி திரைப்படம் தான். ஸோ அனைத்து தரப்புக்கும் நல்ல ஒரு லாபகரமான ஒரு திரைப்படமாக வந்து அமைஞ்சுது. அதேமாரி அந்த திரைப்படத்தில் ஏஐ மூலியமாக நம்ம கேப்டன் திரு புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் வந்து வடிவமைச்சிருந்தாங்க. ஸோ அதுவும் மக்களுக்கு ரொம்ப வந்து பிடித்த போல் இருந்துச்சு. ப்ரொஃபஸர் ரமணா அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் என்ன அந்த ஒரு கதாபாத்திரம் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், கூடுதலாக சூப்பராக இருந்திருக்கும். பட் ஏஐ இல்லை. ஸோ ஒரு சில நொடிகள் வந்து உருவாக்குனாலே ஒரு கோடி கணக்கில் வந்து செலவாகும். ஸோ அந்த ஒரு பட்ஜெட் காரணமாக ஒரு சில நிமிடங்கள் மட்டும்தான் வருவார். ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. படைத்தலைவன் திரைப்படம் பொறுத்தவரை வணிக ரீதியாகவும் சரி ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சுது. ஸோ படைத்தலைவன் திரைப்படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு கதை நல்லா இல்லை, கண்டென்ட் நல்லா இல்லை அப்படி இப்படின்னு சொன்னாலும் சண்முக பண்ணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேன் பேஸ் வந்து உருவாக்கி கொடுத்துருச்சு. அதுதான் வந்து உண்மை. இந்த படைத்தலைவன் திரைப்படத்தோட வெற்றிக்கு பிறகு ஸோ நிறைய டேரக்டர்ஸு நிறைய ப்ரொடியூசர்ஸு சண்முக பண்ணவர்களை வைத்து நிறைய பேர் வந்து வராங்க. ஸோ அடுத்தடுத்த படங்களுக்கு கமிட் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த ஒரு இன்னொரு மிக முக்கியமான ஒரு திரைப்படம் தான் படைத்தலைவனுக்கு பிறகு டைரக்டர் பொன்ராம் அவர்கள் டைரக்ஷனில் நம்ம yuvanshankarraja அவர்கள் இசையில் சண்முக பண்ணவர்கள் நடித்து முடித்த திரைப்படம் கொம்பு சீவி. ஸோ கொம்பு சீவி திரைப்படம் பொறுத்தவரை பொன்ராம் அவர்கள் டைரக்ஷன். ஸோ கண்டிப்பாக பொன்ராம் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், அதேமாரி ரஜினி முருகன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா காமெடி பிளாக் பஸ்டர் ஹிட்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காரு. பட் லாஸ்ட்டாக வந்து சசிகுமார் அவர்களை வைத்து எம்ஜிஆர் மகன் ஒரு ஃப்ளாப்பு, அதுமாரி விஜய் சேதுபதி அவர்களை வைத்து டிஎஸ்பின்னு ஒரு அட்டர் ஃப்ளாப்பை வந்து கொடுத்துட்டாரு. இப்போ இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் நம்ம பொன்ராம் அவர்கள் ஒரு ஹிட் மூவி, நல்ல ஒரு ஹிட் மூவி கொடுத்தே வந்து ஆகணும். ஸோ அப்படி ஹிட் மூவி கொடுக்கலனா கண்டிப்பாக பொன்ராம் அவர்கள் வந்து ஒரு ஃப்ளாப் டேரக்டராக வந்து ஆகிடுவார். ஸோ பொன்ராம் அவர்களுக்கு தகுந்த ஒரு ஹீரோ கண்டிப்பாக சண்முக பண்ணவர்கள் வந்து சொல்லியே வந்து ஆகலாம். ஸோ சண்முக பண்ணவர்களும் படைத்தவன் அப்படின்ற ஒரு வெற்றிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மெகா வெற்றிக்கு வந்து ஸோ காத்திருக்கிறாரு. அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா வெற்றி கொம்பு சீவி வந்து ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ என்ன அப்டேட் வந்து கிடச்சிருக்கு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா, கொம்பு சீவி திரைப்படத்தோட ஆடியோ ரைட்ஸ், அதாவது மியூசிக் இருக்குது பார்த்தீங்களா, இசை, அந்த ஒரு ரைட்ஸ் வந்து சரிகமா சேனல் வந்து வாங்கியிருக்கு. ஸோ சரிகமா உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் எவ்வளோ பெரிய ஒரு சேனல் அப்படின்ட்டு. ஸோ இப்போது இந்த திரைப்படத்தோட இசை, அதேமாரி ட்ரைலரு, டீசரு எது வந்தாலும் சரிகமா தமிழ் யூடியூப் சேனல் தான் வந்து இதுக்கப்புறம் வந்து விடுவாங்க. ஏன்னா ஒரு நல்ல ஒரு தொகை கொடுத்து ஸோ கொம்பு சீவி திரைப்படத்தோட ஆடியோ ரைட்ஸை வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ சேட்டலைட் ரைட்ஸ் எந்த சேனல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதாவது படம் வந்து எந்த டிவியில் போடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் உங்க எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஸ்டார் விஜய், விஜய் டிவி வந்து சேட்டலைட் ரைட்ஸை வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் ஆடியோ ரைட்ஸ் வந்து சரிகமா தமிழ். ஸோ சரிகமா தமிழ் வந்து வெறும் தமிழ் மட்டும் கிடையாது, சரிகமா தெலுங்கு, சரிகமா ஹிந்தி, சரிகமா கன்னடா அப்படின்ட்டு ஸோ நிறைய பாப்புலர், அதாவது நம்ம சவுத் இந்தியா லெவலில் வந்து ஒரு நல்ல ஒரு பாப்புலரான ஒரு யூடியூப் சேனல் தான். எனவே ஆடியோ ரைட்ஸ் வந்து சரிகமா தமிழ் வந்து வாங்கியாச்சு. ஸோ அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக இப்போ தீபாவளியை முன்னிட்டு, அதாவது 17ஆம் தேதி அல்லது டிசம்பர் 20 திங்கட்கிழமை தீபாவளி அன்று ஸோ இந்த படத்தோட ஒரு மிக முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அதில் ரெண்டு அப்டேட் வந்து வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதில் முதல்ல எந்த அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தோட அதிகாரப்பூர்வமான டீசர் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டி ஆடியோ வந்து சரிகமா தமிழ் வந்து வாங்கிட்டாங்க. எனவே வந்து இசை வெளியீட்டு விழாவே வந்து 17ஆம் தேதி நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, அல்லது தீபாவளியை முன்னிட்டு நடக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இப்போதைக்கு நமக்கு கிடைச்ச ஒரு அப்டேட்டு கொம்பு சீவி திரைப்படத்தை பற்றி. ஸோ ஆல்ரெடி உங்களை எல்லாம் தெரியும், கொம்பு சீவி திரைப்படத்தோட ஷூட்ஸு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நிறைவடைந்து விட்டது. அதேமாரி டப்பிங் போர்ஷனும் வந்து எல்லாமே வந்து நிறைவடைந்து விட்டது. போஸ்ட் ப்ரொடக்ஷன் கிட்டத்தட்ட எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. அதேமாரி இப்போ ஆடியோ வந்து வாங்கிட்டாங்க சரிகம தமிழ். அதேமாரி சேட்டலைட்டும் வந்து விஜய் டிவி கிட்ட இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஓடிடியும் கண்டிப்பாக வாங்கிடுவாங்க. இதுக்கப்புறம் எதுன்னு தெரிஞ்சிடும். ஸோ அமேசான் பிரைம் வீடியோவா, நெட்ஃப்ளிக்ஸா, டென்ட் கோட்டாவா அப்படின்ட்டு. ஸோ எனவே இப்போ வந்து இசை வெளியீட்டு விழா, ட்ரைலர் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு படத்தோட ரிலீஸ் தேதியும் வந்து அறிவிச்சிருவாங்க. கொம்பு சீவி திரைப்படம் எங்கே வந்து எப்போ வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ட்டு. ஸோ இந்த திரைப்படத்தில் நம்ம சண்முகபாண்டியன் அவர் கூட இணைந்து இன்னொரு ஹீரோ மாரி ஒரு பக்கபலமாக ஒரு கதாபாத்திரம் வந்து நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் வந்து நடிக்கிறாரு. ஸோ இது எல்லாத்துக்கும் தெரியும். அவரோட பேர் கூட ரொக்கா புலி அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் வந்து நடிக்கிறாரு. ஒரு அதிரடி நாயகன், இன்னொரு அதிரடி நாயகனாக சரத்குமார் அவர்கள் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வந்து இதில் வந்து பார்க்கலாம். ஒரு வயதான ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக கண்டிப்பாக நம்ம சண்முக பண்ணவர்களுக்கு அப்பா கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதேமாதிரி நீங்கள் ஒன்று நோட் பண்ணிருப்பீங்களா என்னன்னு தெரியல, இந்த திரைப்படத்தோட அதாவது கொம்பு சீவி அப்படின்னு போகிறதுக்கு முன்னாடி யார் நடிக்கிறாங்க அந்த ஹீரோட பேர் போடுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அதில் சரத்குமார் மற்றும் சண்முகபாண்டியன், அதாவது சரத்குமார் பேர் வந்து மேலே, கீழே வந்து சண்முகபாண்டியன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சீனியர் ஹீரோ சரத்குமார் அவர்கள் 90ஸ்ல ஒரு சூப்பர் ஸ்டார் கேட்டகரியில் இருந்தவர். ஸோ அந்த ஒரு மரியாதைக்காக அவரோட பேரை வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டிருக்காங்க. ரெண்டாவதாக வந்து சண்முகபாண்டியன் பேர் வந்து போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கே வந்து கொம்பு சீவி திரைப்படத்தோட படக்குழுவையும் நம்ம சண்முக பண்ணவர்களையும் வந்து கண்டிப்பாக பாராட்டியே வந்து ஆகணும். ஸோ இப்போ சமீபத்தில் சரத்குமார் அவர்கள் நடிக்கிற நிறைய திரைப்படங்களை வந்து சரத்குமார் பேரே வந்து இந்த இதில் வந்து போட்டிருக்க மாட்டாங்க போஸ்டரில், முதல்ல தெரியுமா தெரியல. ரீசெண்டாக இப்போ பிரதீப் ரங்கநாதன் அவர்களோட டியூடு திரைப்படம் கூட நடிச்சிருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து சரத்குமார் பேரே வந்து அந்த எந்த போஸ்டர்லையும் வந்து இருக்காது. எப்படி ரெண்டாவதாக இல்லை ஹீரோயின் பேர் போட்டதுக்கு அதுக்கப்புறம் தான் வரும்னு நினைக்கிறேன். பட் கொம்பு சீவி திரைப்படத்தில் நம்ம சரத்குமார் அவர்கள் பேர் தான் வந்து ஃபஸ்ட்டு இருக்குது. ஸோ அதுக்கே உண்மையிலேயே வந்து கண்டிப்பாக பாராட்டணும். அதே போல் சரத்குமார் அவர்கள் கதாபாத்திரத்தில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும் இப்போ உயிரோடு இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து சரத்குமார் அவர்கள் கதாபாத்திரத்தில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கண்டிப்பாக நடிச்சிருப்பார். ஸோ சண்முக பாண்டியன் அவர்கள் வளர்ச்சிக்காக தமிழன் என்ற சொல் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் ஸோ அவரோட போர்ஷன்லாம் வந்து முடிச்சிருக்காரு. ஸோ ஃபியூச்சரில் அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த சரத்குமார் அவர்கள் கதாபாத்திரத்தில் கேப்டன் இருந்திருந்தால் நடிச்சிருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களில் எத்தனை பேர் கேப்டன் அவர்களை ரொம்பவே வந்து மிஸ் பண்ணுறீங்க அப்படின்றதே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கேப்டன் அவர்கள் மட்டும் இருந்திருந்தால் சண்முக பாண்டியன் அவர்கள் இப்போ கிடையாது. ஸோ இப்போதைக்கு 10 படத்துக்கு மேலே வந்து நடிச்சிருப்பார். ஒரு வேறு லெவல் ஒரு ஃபேமஸ் டாப் ஹீரோ வந்து வந்திருப்பார் டாப் 10க்குள்ளே. ஸோ கேப்டன் அவர்கள் இருந்திருந்தால் நம்ம விஜய் பிரபாகரன் அவர்களும் அரசியலில் ஒரு வேறு லெவலில் வந்து போயிருப்பார். ஸோ கேப்டன் இல்லாததால் ஸோ உண்மையிலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம். அதேமாரி ஸோ எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் ட்ராப்பு தான் வந்து இருக்குது, கட்சி சார்பாகவும் சரி, ஸோ சண்முக பாண்டியன் அவர்களும் அந்த திரைத்துறையும் சரி. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ எப்படி இருந்த நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் ஸோ இப்போ இப்படி வந்து மாறிருக்காரு அப்படின்னு பாருங்கள். நம்ம கொம்பு சீவி திரைப்படத்துக்காக நல்ல ஒரு ஸோ ஃபிட்னஸ்ஸு, அதேமாரி முகஜாடை எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் ஒரு தெரியுது. கண்டிப்பாக இவர் வந்து ஃப்யூச்சரில் ஒரு ஜூனியர் கேப்டன், அதாவது கேப்டனோட ஒரு படி மேலே போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ சண்முக பாண்டியன் அவர்கள் இணைந்து நம்ம சரத்குமார், அதேமாரி தார்னிகா, காளி வெங்கட், முனிஷ்காந்த் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க நம்ம கொம்பு சீவி திரைப்படத்தில். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த திரைப்படத்தை தீபாவளியை முன்னிட்டு. ஸோ அந்த திரைப்படத்தில் இருந்து ஏதாவது ஒரு டீசர் அல்லது ட்ரெய்லர், அப்படி இல்லாட்டி ஆடியோ லான்ச் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அக்டோபரில். ஸோ அப்படி வந்தால் கண்டிப்பாக படம் வந்து நவம்பரில் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ரிலீஸ் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்து ஆடியோ லான்ச்லாம் முடிச்சதுக்கு பிறகு வந்து ரிலீஸ் தேதி வந்து அறிவிப்பாங்க. எனவே வெயிட் பண்ணி பார்க்கலாம். கொம்பு சீவி திரைப்படத்துக்காக யார் யாரெல்லாம் ரொம்ப வெறித்தனமாக வந்து வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றது வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கொம்பு சீவி திரைப்படம் ரிலீஸ் ஆன பிறகு ஸோ எத்தனை பேர் வந்து குடும்ப குடும்பம் வந்து தேட்டரில் வந்து கண்டு மகிழ்வீங்க, FTFS first day first show அப்படின்றதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல் உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. ஸோ முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் கொம்பு சீவி திரைப்படத்தோட அப்டேட்ஸ் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.